Hi வணக்கம் தோழி, welcome back to my channel. நம்மளோட சேனலில் Pregnancy இன்ஃபர்மேஷன் நிறைய பார்த்துட்டு வரோம். அதுலேயும் முக்கியமாக கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கேட்கப்படுகிற கேள்விகளுக்கு தான் நான் இப்போல்லாம் பதில்கள் கொடுத்துட்டு வரேன். ஏன்னா என் இஷ்டத்துக்கு ஒரு பதிவுகளை போடாமல் உங்களோட டவுட்ஸை கிளியர் பண்ணால் இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு உதவியாக இருக்கும் அப்படின்றதுக்காக தான். ஸோ ப்ரெக்னென்சிக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்க பெண்கள் நீங்கள் யாராக இருந்தாலும் நான் சொல்கிறத ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக கூடிய விரைவிலேயே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தைராய்டு பற்றி. அதாவது ஒரு ஒரு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அதாவது மேம் நான் வந்து தைராய்டு செக் பண்ணலை, ஆனால் தைராய்டு இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு டவுட்ஸ் இருக்குது. ஸோ தைராய்டு இருந்தால் என்னால் Pregnancy கன்ஃபார்ம் பண்ண முடியுமா? ஒரு வேளை ஜென்ஸுக்கு இந்த மாதிரி தைராய்டு இருந்தாலும் நமக்கு வந்து Pregnancy தள்ளி போய்கிட்டே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கான பதிலாக இந்த பதிவு இருக்க போகுது. அந்த தோழிக்கு மட்டும் இல்லை, இந்த டவுட் இருக்க எல்லா தோழிகளுக்குமே இது ஒரு நல்ல பதிவாக இருக்க போகுது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணால் முழுசாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு சென்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கும் வந்து பயனுள்ளதாக இருக்கட்டும். ஸோ இப்போ வீடியோ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு தைராய்டு அப்படின்னா என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த தைராய்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தொண்டை பகுதியில் ஒரு பட்டாம்பூச்சி மாதிரி இருக்கக்கூடிய ஒரு உறுப்பு. ஆக்சுவலி இது வந்து ஒரு பார்ட்டு தான், நம்மளோட உடலோட பார்ட்டு தான். இந்த தைராய்டு கிளாண்ட் வந்து சில சமயம் வீங்க ஆரம்பிக்கும். இதை தான் வந்து இப் அது அந்த கிளாண்ட் வந்து சரியாக வேலை செய்யாத போது நமக்கு வந்து ஹார்மோன்களின் மாற்றம் வந்து அதிகமாக ஏற்படும். இந்த தைராய்டு கிளாண்டுக்கும் மூளையில் இருக்கக்கூடிய பிட்யூட்டரின்ற கிளாண்டுக்கும் ஒரு வேவ் வந்து க கனெக்ட் ஆகும். அதாவது மூளை வந்து தைராய்டு கிளாண்டுக்கு வந்து சொல்லும், தம்பி நீ இந்த வேலையை பார்த்துருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. எப்போ தைராய்டு வந்து என்னாலாம் பார்க்க முடியாது போடா அப்படின்னு சொல்லுதோ அப்போ தான் நமக்கு தைராய்டுன்ற பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஸோ இது எதுக்காக இந்த மாதிரி செயல்படாமல் போகுது, மூளை சொல் பேச்சை வந்து ஏன் தைராய்டு கேட்காம போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் காரணம். அதாவது நம்ம சாப்பிடக்கூடிய உணவுலேருந்து நம்மளோட மன அழுத்தம், இது எல்லாமே வந்து நமக்கு தைராய்டு ஏற்படுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். தைராய்டில் ரெண்டு வகை இருக்குது, அதாவது hypo thyroidism and hyper thyroidism. நாம் இந்த ஹைப்பர் தை தைராய்டிசமே வந்து கண்ட்ரோல் பண்ணிடலாம். ஆனால் ஹைப்போ தைராய்டிசம்ங்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதாவது ஹைப்பர் தைராய்டிசம் தான் மேக்ஸிமம் வந்து எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு தைராய்டாக வந்து இருக்கும். அதாவது அவங்களோட உடல் எடை அதிகரிச்சிருக்கும். பெண்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு மாதவிடாய் கோளாறு ஏற்பட்டிருக்கும். இடுப்பை சுற்றி அதுக்கப்புறம் முகத்தில் வந்து ஏகப்பட்ட சதைகள் வந்து விழுந்திருக்கும். முகத்தோட அந்த சின் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்களோட முகமே வந்து பெருசாக இருக்க மாதிரி இருக்கும். அவங்களோட முட்டி, கழுத்து இந்த மாதிரியான பகுதியில் அடர் நிறத்தில் கருப்பாக ஆகிடும். அவங்களுக்கு முடி உதிர்வு இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள்லாம் இருந்துச்சுன்னா நமக்கு தைராய்டு இருக்கிறது உறுதியாகும். இதுவே ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கும் சேம் இது மாதிரியான அறிகுறிகள் தான் இருக்கும். ஆனால் இது கூடவே அவங்களுக்கு உயிரணு குறைபாடும் இருக்கும். ஸோ I thyroid அப்படிங்கிறது ஒரு ஆணுக்கோ பெண்ணுக்கோ இருந்துச்சுன்னா அவங்களோட கருவளம் பாதிக்கப்படுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பாதிக்கப்படும். ஏன்னா ஹார்மோன்களின் செயல்பாட்டை வந்து இந்த தைராய்டு தான் வந்து கண்ட்ரோல் பண்ணுது. ஸோ அதுலேயே பிரச்சனை இருக்கும் பொழுது ஹார்மோன்கள் சரியாக சுரக்காது. இதனால் உயிரணுக்களோட எண்ணிக்கையும் சரி, அதே சமயத்தில் follicles முட்டை கருமுட்டை பை இருக்கு இல்லையா, அதோட பாதிப்பும் சரி அதிகமாகவே இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை க்யூர் பண்ணணும். க்யூர் பண்ணிட்டா நமக்கு ஈஸியாகவே Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த தைராய்டுங்கிறது நமக்கு எப்படி ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, சில சமயம் வந்து நமக்கு மன அழுத்தம் அதிகமாக இருக்கும். ஃபேமிலி சூழ்நிலையாலேயோ அல்லது ஆஃபீஸில் இருக்க ஸ்ட்ரெஸ் அல்லது குழந்தை இல்லையே அப்படிங்கிற ஏக்கத்தினாலேயோ நமக்கு மன அழுத்தம் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இந்த மன அழுத்தமே நமக்கு தைராய்டு வர்றதுக்கு பெரிய காரணமாக இருக்கும். சேம் டைம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு, அதிகப்படியான ஜங்க் ஃபுட்டு தான் நம்ம எடுத்துக்கிறோம். நல்ல உணவுகளை எடுத்துக்கிறது இல்லை. சாக்லேட், ஐஸ்கிரீம், அதுக்கப்புறம் ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் நூடுல்ஸ் இந்த மாதிரியே தான் நம்ம சாப்பிட்டுட்ருக்கோம். வா வாரத்தில் ஒரு முறை ரெண்டு முறையாச்சும் இந்த மாதிரி வெளி உணவுகளை சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும், செகண்ட் வந்து சிக்கன், அதிகப்படியான பிராய்லர் சிக்கன் இதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கும் போது நமக்கு ஹார்மோன் குறைபாடு ஏற்பட்டு தைராய்டு ஏற்படும். சிக்கனில் என்ன இருக்குது, ப்ரா பிராய்லர் சிக்கனில் என்ன இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்காதீங்க. பிராய்லர் சிக்கன் எல்லாமே வந்து இப்போ இருக்க சிக்கன்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா, அதாவது அது வந்து பொறுமையாக தான் வளரும். அந்த சிக்கன் அது சீக்கிரமாக வளரணும், அதிக எடையோடு வளரணும் அப்படின்றதுக்காக நிறைய ஹார்மோன் இன்ஜெக்ஷனை அந்த கோழிகளுக்கு வந்து செலுத்துகிறாங்க. ஸோ அந்த ஹார்மோன் இன்ஜெக்ஷன் செலுத்தப்பட்ட அந்த பிராய்லர் சிக்கனை நம்ம எடுக்கும் பொழுது நமக்கும் ஹார்மோன் குறைபாடு ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் குழந்தைக்கு ட்ரை பண்ணக்கூடிய ஆண்களும் சரி பெண்களும் சரி தயவு செஞ்சு சிக்கன் எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு சிக்கன் சாப்பிடணும்னு ஆசை இருந்துச்சுன்னா நாட்டுக்கோழி வகைகளை வந்து எடுத்துக்கோங்க. அதுவும் வந்து அளவு கம்மியாக எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுவும் வந்து அதிகப்படியான உஷ்ணத்தை ஏற்படுத்தக்கூடியதுன்னு சொல்லிட்டு நான் பதிவுகளில் நிறைய கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் வந்து நமக்கு ஹார்மோன் இம்பேலன்சிங் ஆகிறதுக்கு வா நிறைய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா வந்து இருக்குது. இந்த ஹார்மோன்கள் சமநிலை இல்லாமல் போகுது அப்படின்னா தைராய்டுங்கிறது வரும். தைராய்டுங்கிறது வந்துருச்சு அப்படின்னாலே பெண்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பிசிஓடி வந்துடும். பிசிஓடினா என்னன்னு சொல்லிட்டு நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதாவது நம்மளோட கருமுட்டை வந்து சரியாக வளர முடியாமல் பாதி பாதியாக வளர்ந்து நின்றும். அடுத்த மாதத்தில் அந்த பாதி பாதியாக வளர்ந்து நின்ற அந்த கருமுட்டையை சுற்றி நீர் கோர்த்துக்கும். இதை தான் வந்து பிசிஓடின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சரியாக வளர முடியாமல் இருக்கக்கூடிய இந்த முட்டை பைகளில் இருக்கக்கூடிய ஒரு முட்டை கூட முழுசாக வளராது. முழுசாக வளராத கருமுட்டையிலேருந்து எப்படி கருவா உருவாக முடியும்னு சொல்லிட்டு நீங்களே யோசிச்சுக்கோங்க. ஸோ ஒரு பெண்ணுக்கு ஆரோக்கியமாக முழுசாக வளர்ந்த ஒரு கருமுட்டை வெளிவரும்போது மட்டும்தான் அந்த பெண்ணால் karbam தரிக்க முடியும். ஆண்களுக்கும் இதே மாதிரி தான். ஸோ ஒரு பெ ஒரு ஆணுக்கு தைராய்டு வந்து இருக்குது, அதிக அளவில் இருக்குது அப்படின்னா அந்த ஆணோட உயிரணுக்கள் வந்து இறந்து போகிறதுக்கோ அல்லது வலுவிழந்து போகிறதுக்கோ அல்லது motility பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கோ, சில ஆண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உயிரணுக்களோட வால் பகுதி வந்து ரெண்டாக பிளந்திருக்கு, தலைப்பகுதி வந்து ரெண்டாக பிளந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்திங்கன்னா ஹார்மோன்களோட குறைபாடு தான். ஸோ ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு ஒரு வேளை Thyroid problem வந்துடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம், இதுக்கு என்னதான் மெடிசன் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா டாக்டர் வந்து மெடிசன்ஸ் வந்து கொடுப்பாங்க. நீங்கள் அந்த மெடிசன்ஸ் கூடவே வீட்லேயும் ஒரு சில விஷயங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ள வேண்டியது இருக்கும். அதாவது டெய்லி ஒன் ஹவராச்சும் நீங்கள் வாக்கிங் பண் கண்டிப்பாக பண்ணி ஆகணும் தைராய்டு இருக்கவங்க. ஏன்னா வெயிட் ரெடியூஸ் பண்ணுறது வந்து ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது உங்களுக்கு ஒரு வேளை தைராய்டு இருந்துச்சுன்னா உங்களோட வெயிட் கெயினை உங்களால் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. நீங்கள் அவ்வளோவா சாப்பிட மாட்டீங்க, ஆனால் வெயிட் கெயின் எக்கச்சக்கமாக போயிட்டே இருக்கும். சம்மந்தமே இல்லாத அளவுக்கு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ ஏறிடுவீங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வாக்கிங் பண்ணி ஆகணும். ஸோ வாக்கிங் பண்ணால் எனக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகிடுமான்னு சொல்லிட்டு கேட்காதீங்க, கண்டிப்பாக ஆகாது. ஆனால் இனிமேலும் வெயிட் ஏறுறதை வந்து அந்த வாக்கிங் வந்து கண்ட்ரோல் பண்ணும். சேம் டைம் நம்ம வந்து கண்டிப்பாக மெடிடேஷன் பண்ணி ஆகணும். ஏன்னா மூளையில் இருக்கக்கூடிய ஹார்மோன்களை சரி செய்யறதுக்கு மூளைக்கு கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும். மூளைக்கு அதிகப்படியான ஆக்சிஜன் போகும்போது அது ரிலாக்ஸ் ஆகும். ரிலாக்ஸ் ஆகும்போது ரத்த ஓட்டம் சரியாக இருக்கும். ரத்த ஓட்டம் சரியாக இருந்ததுன்னா ஹார்மோன்கள் குறைபாடு ஏற்பட்டிருக்கு இல்லையா, அது வந்து ஈஸியாகவே நமக்கு சரியாயிடும். தைராய்டு பிரச்சனையும் ஈஸியாக சரியாயிடும். ஸோ முக்கியமாக நம்ம காலையில் எழுந்து ஒரு இருபது நிமிஷமாச்சு பிராணாயாமம் பண்ணணும். பிராணாயாமம் பண்ண பண்ண நமக்கு தைராய்டோட அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வரும், கண்கூடாக பார்க்கலாம். செகண்ட் வந்து பெண்களுக்கு தான் தைராய்டு பிரச்சனை இருக்குன்னா நீங்கள் கழற்சிக்காய் ட்ரை பண்ணுங்கள். கழற்சிக்காய் வந்து பார்த்திங்கன்னா தைராய்டோட அளவை வந்து கணிசமாக குறைக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு மந்த் வந்து தைராய்டு செக் பண்ணிவிட்டு அடுத்த மந்த்து கழற்சிக்காய் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போய் செக் பண்ணி பாருங்கள். பயங்கரமான ஒரு நல்ல ரிசல்ட்டை வந்து அந்த கழற்சிக்காய் வந்து கொடுக்கும். சேம் டைம் உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கும் அந்த கழற்சிக்காய் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது ஒரு மாமருந்து, அதை நம்ம அவ்வளோவா அலட்சியம் பண்ணுறோம், அதிகமாக எடுத்துக்கிறது இல்லை. உண்மையிலே அது ஒரு சிறந்த மருந்து karbam தரிக்கக்கூடிய பெண்களுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து வயிற்றில் வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, கர்ப்பப்பையில் எந்த பிரச்சனையும் இல்லை, வெறும் பிசிஓடி மட்டும்தான் இருக்குது, follicles வந்து சரியாக வளர மாட்டேங்குதுன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக கழற்சிக்காயை எடுத்துக்கலாம். நாற்பத்தி எட்டு நாட்கள்லேருந்து மூன்று மாதங்கள் வரைக்கும் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளேயே உங்களுக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது மட்டும் போதுமா, நான் வேறு எந்த மெடிசனும் எடுக்க வேணாமான்னா கண்டிப்பாக நீங்கள் எடுக்கணும். ஒருவேளை நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட்டில் இருக்கீங்க அப்படின்னா இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் இந்த கழற்சிக்காய்க்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை, சைடு எஃபெக்ட்ஸ்லாம் எதுவும் ஆகாது. நீங்கள் ட்ரீட்மெண்ட்டில் இருக்கும்போதே நீங்கள் வந்து கழற்சிக்காய் வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஸோ தைராய்டு இருக்க ஆண்களும் சரி பெண்களும் சரி குழந்தைக்காக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு தைராய்டோட அளவை வந்து குறைக்க பாருங்கள். தைராய்டு அளவு குறையும் போது ஈஸியாகவே நமக்கு Pregnancy கன்ஃபார்ம் ஆகும். ஸோ அடுத்த வீடியோவில் இதை விட ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்குறேன். அது வரையிலும் நன்றி, வணக்கம்.